அலாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி ஒ பரகாத வஹமது இல்லா இன்றைக்கி நம்ம ஒரு அமலை பார்க்க போகிறோம் ஏழு நாட்கள் நியத்து வைத்து தொடர்ச்சியாக இந்த ஒரு அமலை செய்து பாருங்கள் எப்படி ஒரு தேவையாக இருந்தாலும் உங்களுக்கு நிறைவேறி கிடைக்கும் சொல்லலாம் நம்ம ஒரு சில விஷயத்துக்காக அமல் செய்கிறோம் ஆனால் தொடர்ச்சியாக செய்கிறோமான்னு கேட்டால் நம்ம செய்கிறதில்லை இந்த மாதிரி தொடர்ச்சியாக செய்யும் போது நமக்கு அதனுடைய பலன் கண்டிப்பாக நமக்கு கண்கூடாக பார்க்க முடியும் ஒரு நாள் இல்லை என்றாலும் இன்னொரு நாள் கண்டிப்பாக அது செய்யக்கூடிய அமல்களை கொண்டு அல்லாஹுடைய கருணையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் வெறும் ஒரு தடவை இரண்டு தடவை செய்வதை விடவும் இந்த மாதிரி செய்யலாம் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏழு நாளைக்கு நான் ஏழு அமல் சொல்ல போகிறேன் ஒரு ஒரு அமலுக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கு அப்போ நமக்கு ஒரு அமலில் கிடைக்காத தேவை கூட இன்னொரு அமலில் நமக்கு கிடைச்சிரும் ரொம்ப எளிமையான அமல் தான் வெறும் திக்கிறதா ஏழு நாளைக்கு நான் சொல்லக்கூடியதை வந்து நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள் இதுக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா தொழுகை இருக்கணும் ஒழு இருக்கணும் இல்லை அவசியம்னா இல்லை நீங்கள் தொழுகை இல்லாத போதும் கூட இந்த அமலை செய்து கொள்ளலாம் வெறும் நூறு தடவை நான் சொல்லக்கூடிய இந்த திக்கரை ஓதிக்கோங்க முதல்ல வந்து ஹாஜத்து வைத்துக்கோங்க இந்த ஒரு தேவை எனக்கு நிறைவேறணும்னு சொல்லிட்டு ஹாஜத்து வச்சு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா முதல் நாள் என்ன ஓதணும் பார்த்தீங்கன்னா இஸ்திகார் ஓதணும் எதுக்காக இஸ்திகுஃபார் ஓதணும் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ பாவங்கம் செஞ்சிருப்போம் அதன் காரணமாகவும் நமக்கு இந்த தேவை நிறைவேறாமலும் இருக்கலாம் அதனால் பாவம் ஓதி இந்த அமலை நம்ம ஆரம்பிச்சுப்போம் முதல் நாள் நூறு முறை இஸ்திக்ஃபார் ஓதுங்க எந்த இஸ்திக்ஃபார் ஓதணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச எந்த இஸ்திக்ஃபார் வேண்டாலுமே ஓதலாம் அஸ்தோஃபில்லா கூட நீங்கள் ஓதிக்கலாம் நீ எது வேணாலும் ஓதலாம் இஸ்திக்ஃபார் பொறுத்த வரைக்கும் அதை உங்ககிட்ட நான் விட்டுடுறேன் நூறு முறை அல்லாஹாவிடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள் இல்லையா தமிழில் கூட நீங்கள் உணர்ந்து கேளுங்க யா எல்லாம் நான் தெரியாமல் செஞ்சிருந்த பாவங்களை எல்லாம் மன்னிச்சிரு யாருலான் நான் தெரிஞ்சு செஞ்சிருந்த பாவங்களை எல்லாம் மன்னிச்சிரு என்று சொல்லிட்டு நீங்கள் நூறு முறை தமிழில் கூட கேட்கலாம் எல்லாம் ஒரே நன்மையும் பலனும் தான் கிடைக்கும் அரபியில் தெரியாமல் ஓதிருந்ததை விடவும் தமிழில் உணர்ந்த நாவால் நம்ம கேட்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்போ நூறு முறை முதல் நாள் இஸ்திக்ஃபார் ஓதிக்கோங்க இரண்டாவது நாள் நூறு முறை அல்லாஹ்வை புகழுங்க புகழ்கிறதுனா நன்றி செலுத்துறது இந்த இடத்துல இல்லா சிறந்தது அலஹம்துல்லாவுடன் சேர்ந்து வரக்கூடிய வார்த்தை கூட நம்ம ஓதலாம் இப்போ அலஹம் சுரா எடுத்துக்கிட்டீங்கன்னா அலஹம்துல்லாஹி ரபில் அந்த வார்த்தை மட்டும் நம்ம ஓதலாம் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துறது அப்படிங்கிறது நமக்கு அருட்கோட்டைகளை அதிகப்படுத்துகிறோம் நம்ம எப்படி வந்து பாவம் செஞ்சு நமக்கு நல்லது வரவிடாமல் தடுக்குதோ அதே மாதிரி நம்ம நல்லது வாங்கிட்டு நன்றி செலுத்தாம இருக்கிறதோ நமக்கு அடுத்த நல்லது வரவிடாமலும் தடுக்குது அதனால உங்களுக்கு இதுவரையும் கிடைத்த நிகமத்துகளுக்கு நூறு முறை அல்லஹ விடுத்து நன்றி சொல்லுங்க இனி வரக்கூடிய தேவைகளையும் அல்லாஹ நிறைவேற்றி கொடுப்பான் ரெண்டாவது நாள் நன்றி செலுத்துறது மூணாவது நாள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா யூனுஸ் நபி ஓதிய துவாவை நீங்க நூறு முறை ஓதிக்கோங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா நபி அலைஹி அலிஸ்லாம் அவர்கள் சொல்றாங்க யூனுஸ் நபியோட துவாவை ஓதுனவங்களுடைய கவலை அல்லாஹ் நீக்காமல் விட்டதே இல்லை என்று சொல்றாங்க எல்லாருக்குமே அது துவா தெரியும் லாயலாக இல்லா அந்த ஆனக்க இன்னி கொண்டு தும் சொல்லக்கூடிய இந்த துவா தான் எல்லோருக்குமே தெரியும் இந்த துவா அப்போ மூணாவது நாள் இந்த திக்ரை நூறு முறை ஓதிக்கோங்க அது ரொம்ப பவர்ஃபுல் அடுத்தது நபிசல்லா அலை அவர்கள் ஓதியது ரப்பனா ஆத்தினா வஃபில் ஹசனத்தன் ஹசனத்தன் வக்கீனா அதாபன்னார் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இந்த துவாவை நீங்கள் நூறு முறை ஓதிக்கோங்க ஏன்னா அல்லாஹ் இந்த துவாவை குருவான் அல் பக்ராங்கிற சூறாவா காட்டி கொடுத்துருக்கான் இந்த ரப்பனா துவாவை நீங்க ஓதுங்க உங்கள் தேவை நிறைவேறணும்னு எந்த தேவையாக இருந்தாலும் சரி அதே மாதிரியே தான் நபிசல்லிஸ்மா அவர்களும் அவங்களுடைய வாழ்நாள் பூராவுமே இந்த துவாவை தான் ஓதிருக்காங்க இப்ப நபி அவர்கள் நம்ம யூனுஸ் நபி அவர்களுடைய துவாவை எப்படி குறிப்பிட்டு சொன்னார்களோ அதே மாதிரி நபிசல்லா அலே சொல்ல மற்றவருடைய துவாவும் ரொம்ப ஸ்பெஷல் அப்ப நான்காவது நாள் என்ன செய்றீங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த துவாவை ஓதிக்கோங்க அப்ப நாலு நாள் ஆயிடுச்சா அடுத்த ஐந்தாவது நாள் என்ன பெறுறீங்க எல்லாருடைய இஸ்மையை ஓதுங்க என்ன இஸ்முன்னா யா வஹாபு யா க்கு யா வஹாபுனா தாராளமாக கொடுப்பவன் யா ராஜாக்குனா ரிசுக்களிப்பவன் நமக்கு எது வேணும்னாலும் இதை கொண்டு நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அதனால் இந்த திருநாமத்தை கொண்டு அல்லாஹுவை அலையுங்க அடுத்து ஆறாவதுனால் நீங்க என்ன பண்றீங்கன்னா யா ஃபத்தாஹூ ஓதிக்கோங்க யா ஃபத்தாஹூன்னா வெற்றி அளிப்பவன் அல்லாஹத்துல என்ன பண்றீங்கன்னா யா ஃபத்தாஹூ யா லத்தீஃபு இரண்டுமே ஓதிக்கோங்க பத்தாகனா வெற்றி அளிப்பவன் லத்தீஃப்னா நுட்பமான அறிவுடையவன் அப்போ அந்த காரியத்துக்கு என்ன தேவையும் அந்த அறிவை கொடுத்து எனக்கு நடத்தி கொடு அப்படிங்கிறதுக்கும் அந்த காரியத்திலையும் வெற்றியை கொடு அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம இதை ஓதிக்கிறோம் இப்போ ஆறாவது நாள் இதை ஓதிட்டு செலவத்தை சொல்லி முடிச்சுக்கோங்க தலவாத் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும் தெரியாதவங்களுக்கு நான் வீடியோவில் அட்டாச் பண்றேன் இந்த மாதிரி நான் சொன்னேன் இஸ்மு சலவாத் இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும் இதில் நீங்க எது வேணாலும் ஓதிக்கலாம் தான் நான் உங்களுக்கு சொன்னேன் இந்த மாதிரி நான் சொன்னதெல்லாம் நூறு முறை நீங்க ஓதிட்டு தலவாத்தும் ஓதிட்டு இந்த மாதிரி ஆஜர்த்து வச்சுக்கோங்க ஏழு நாட்கள் ஓதிட்டு ஒவ்வொரு நாளும் ஓதும் போதும் ஓதி முடிச்ச கையோடு நடக்கும்னு நம்பிக்கையோட துவா செஞ்சு பாருங்க ஏழு நாள் நீங்க முடிகிறதுக்குள்ள அந்த காரியம் அல்ஹம்லாம் நடந்துருக்கும்